புணர்ச்சி இலக்கணத்தில் ஈ, இர்ரு, இள்ளு இந்த மூன்று மெய்யெழுத்தும் நிலைமொழியினுடைய இறுதியில் வந்து, அதாவது முதல் வார்த்தையினுடைய இறுதியில் வந்து வருமொழியில் அடுத்து வரக்கூடிய வார்த்தையில் கசதப, அதாவது இக்கு, இச்சு, இத்து, இப்புல ஆரம்பிச்சிச்சுன்னா அந்த இக்கு, இச்சு, இத்து, இப்பே மிகும். அப்போது ஈயன்னாவோ இர்ரன்னாவோ இல்லனாவோ வார்த்தையினுடைய இறுதியில் வந்து வருமொழியில் இக்குலேயோ எச்சிலேயோ இத்துலேயோ இப்புலேயோ ஆரம்பிச்சிச்சுன்னா அதனுடைய வல்லினமே மிகும் என்றுதான் புணர்ச்சி இலக்கணம். இப்போ தமிழ் கூட்டல் தாய் தமிழ் தாய், கார் கூட்டல் பருவம் கார்பருவம், தாய் கூட்டல் பால் தாய்ப்பால் அப்படின்னு வருது. இந்த தாய்ப்பால் மட்டும் ஏன் நாம் குறிச்சிருக்கிறோம் அப்படின்னா, இப்போ குட்டி தாய்ப்பால் குடிக்கிறது அப்படின்னா அந்த இடத்துல வல்லினம் மிகும். ஆனால் தாய்ப்பாலை குழந்தை குடிக்கிறது அப்படின்னா அந்த இடத்துல வல்லினம் மிகாது. அதாவது இயன்னா வந்து நிலைமொழியில் வந்து வருமொழியில் வல்லிடத்தில் தொடங்குனுச்சுன்னா வல்லினம் மிகு என்பது இலக்கணமாக இருந்தாலும் இந்த இடத்துல மட்டும் ஏன் வல்லினம் மிகலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அகிரணியாக இருந்தால் அங்கு வல்லினம் மிகும். அந்த ஈக்கு மட்டும் சொல்கிறேன், தாய்க்கு மட்டும். அதே உயர்திணையாக இருந்தால் தாய்ப்பாலுக்கு இடையில் வல்லினம் மிகாது. எவ்வளோ அருமையான ஒரு இலக்கணத்தை பாருங்கள். அகிரிணையாக இருக்கக்கூடிய ஒரு குட்டியானது, புலிக்குட்டியானது தாய்ப்பாலை குடிக்கிற பொழுது அங்கு வல்லினம் மிகிறது. உயர்திணையாகிய குழந்தை தாய்ப்பாலை குடிக்கிறது என்று சொல்கிற போது அந்த இடத்துல ஈக்கு அடுத்து அந்த இப்பு வராது என்பதை தெரிஞ்சுக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனால தான் அதாவது இங்கே பார்த்தீங்கன்னாக்கா தாய் உயர்திணையாக இருந்தால் வல்லினம் மிகாது, தாய் அகிரிணையாக இருந்தால் வல்லினம் மிகும். நன்றி, வணக்கம்.